வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன், ஜனாதிபதி அனுர அறிவிப்பு. தாஜுதீன் கொலை வழக்குக்கு பக்கச்சார்பற்ற விசாரணைகள் தேவை, நாமல் தெரிவிப்பு. யாழில் அதிகரிக்கும் வன்முறை, மர்மமான முறையில் தீக்கரையான படகு. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானுக்கு நேரடி தொடர்பு, வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். இலங்கையுடனான கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இந்தியாவின் திடீர் தீர்மானம். இலங்கையில் விசர்நாய் கடியை முழுமையாக ஒழித்த முதல் மாவட்டம். மன்னார் மக்களின் போராட்டத்தை மதிக்க வேண்டும், மிதிக்க கூடாது, ஸ்ரீநேசன் ஆதங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார்.
ஜப்பானில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றுகையில் தமிழ் மக்கள் நீண்ட காலம் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது, வடமாகாணத்தில் தேவைக்கு அதிகமாக உள்ள ராணுவத்தை குறைக்கப் போவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கையை ஒரு மதபேதமற்ற நாடாக மாற்றுவதுடன் நாட்டின் நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவதே தனது பிரதான குறிக்கோள். தென்னிலங்கையில் உள்ள சில அரசியல்வாதிகள் இன்னும் இனவாதத்தை தூண்டும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும் அதற்கு ஒருபோதும் தமது அரசாங்கம் இடமளிக்க மாட்டாது. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பின்னர் ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பெயரில் ஜப்பானுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். ஜப்பான் சென்ற அவர் ஜப்பானின் பேரரசர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தியது குறிப்பிடத்தக்கது.
தாஜுதீன் கொலை தொடர்பில் பக்கசார்பற்ற விசாரணைகளை நடத்தி உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்குமாறு மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
தாஜின் கொலை தொடர்பில் எழுந்துள்ள கருத்துக்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் இருந்து ராஜபக்சர்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அரசாங்கம் தேர்தல்கள் மேடைகளில் குறிப்பிட்ட கருத்துக்கள் பொய்யானது. அதை நிரூபிக்க இன்று முயற்சிக்கின்றது. அன்று பொய் சாட்சியங்களை சூடித்தவர்களே இன்றைய அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளில் இருக்கின்றார்கள். போலீஸ் ஊடக பேச்சாளர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். அவர் அதை நீதிமன்றத்தில் தெரிவிப்பதே சிறந்ததாகும். நீதிமன்றத்தில் தெரிவிக்கக்கூடிய கருத்தை ஊடகங்களில் தெரிவிப்பதென்பது அதில் அரசியல் லாபம் தேடுவதே எதிர்பார்ப்பாகும். யாராவது ஒரு பெண்ணிடுப்பில் கை வைத்துக் கொண்டிருப்பவர் தனது கணவர் ஹஜ்ஜாதான் என்கின்றார். அவர் அண்மை காலங்களில் யாருடன் இருந்தார், எங்கிருந்தார் என போலீசார் விசாரணை நடத்த வேண்டும். இந்த அரசாங்கம் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கதைகளை உருவாக்குகின்றது. ரணில் விக்ரமசிங்கவின் கிழமை ஒன்றிருந்தது, அதன் பின்னர் ஐஸ், இன்றைய கிழமை தாஜின் ஆகும் என்றார்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை படகு மற்றும் கடல் தொழில் உபகரணங்கள் தீக்கரையாகியுள்ளன. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் மதியம் 1:30 மணியளவில் வல்வெட்டித்துறை பொலிகண்டி ஆலடி பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
சம்பவத்திற்கு காரணம் இதுவரை தெரியவில்லை.
சம்பவம் தற்செயலாக ஏற்பட்டதா இல்லை யாரும் விஷமிகளால் ஏற்படுத்தப்பட்டதா என மேலதிக விசாரணைகளை வல்வெட்டித்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதன்போது பல லட்சம் பெறுமதியான படகு மற்றும் கடல் தொழில் உபகரணங்கள் தீக்கிரையாகியுள்ளன என தெரியவந்துள்ளது. யாழ்நகர் பகுதியில் வன்முறை குழுக்கள் அட்டகாசத்தில் ஈடுபட்டதுடன் தாக்குதல்களும் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் யார், தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர் யார் என்ற விடயம் வெளியாகவில்லை. பொது இடத்தில் இவ்வாறு வன்முறையில் ஈடுபட்டதால் மக்கள் அச்ச நிலையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொது இடத்தில் அமைதிக்கு குந்தகம் விளைவித்து மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அடுத்த சில நாட்களில் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாதகமான வளிமண்டல நிலைமை உருவாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் தாக்குதல் முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தமை விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் கலந்து கொண்டு பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் குறித்த முறையான விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாக அவர் இதன்போது கூறியுள்ளார். விசாரணைகளில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தாக்குதல் தொடர்பான ஆரம்ப விசாரணைகளில் குறைபாடுகள் மற்றும் அலட்சியம் குறித்து தற்போது முறையான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையான் எனப்படும் ஸ்ரீநேசன் துரை சந்திரகாந்தன் தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்ட தகவல்களும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் உள்ளிட்ட பிராந்திய வலய நாடுகளுடனான வர்த்தக கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இந்திய அரசாங்கம் திடீர் தீர்மானம் ஒன்றை அறிவித்துள்ளது.
இதன்படி பிராந்திய வலய நாடுகளுக்கான வர்த்தக கொடுக்கல் வாங்கலின் போது இந்தியா ரூபாயினை பயன்படுத்துவதற்கு அந்நாட்டு மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. இலங்கை, நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகளுக்கான வர்த்தக கொடுக்கல் வாங்கலின் போது இந்திய ரூபாயினை பயன்படுத்துவதற்கு அந்நாட்டு மத்திய வங்கி தீர்மானம் எடுத்துள்ளது. இது தொடர்பில் இந்திய ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டுள்ளன. மேலும் குறித்த நாடுகளுக்கும் இந்தியாவினால் வழங்கப்படும் கடன் தொகைகளும் இந்திய ரூபாயை கொண்டு வழங்குவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பிராந்திய வலய வர்த்தக நடவடிக்கைகள் அமெரிக்க டாலரை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்படுவதனை வரையறுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய மத்திய வங்கி அறிவித்துள்ளது. மேலும் தங்களது முக்கிய வர்த்தக பங்காளிகளுடனான கொடுக்கல் வாங்கலின் போது அதிகாரப்பூர்வமான நாணய மாற்றுத் தொகைகளை அறிமுகம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இந்திய மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் கடுமையான வர்த்தக முரண்பாட்டு நிலைமை நீடித்து வரும் பின்னணியில் இந்திய அரசாங்கம் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையிலேயே விசர்நாய் கடியை முழுமையாக ஒழித்த முதல் மாவட்டம் என்ற சிறப்பு அந்தஸ்தை அனுராதபுரம் விரைவில் பெற உள்ளதாக விலங்கு நலன் கூட்டமைப்பின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வைத்தியர் சிமித் நாணயக்கார அறிவித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் நடந்த நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார். அனுராதபுரம் மாநகர சபை பகுதியில் உள்ள 30 முக்கிய இடங்களில் ஒழிப்பு திட்டத்தை ஆரம்பிக்கப்பட்டது. 2 ஆண்டுகளில் மாவட்டத்தின் நாய்களின் சுமார் 80% நாய்களுக்கு கருத்தடை செய்யப்பட்டு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டம் நகர மையத்திலிருந்து படிப்படியாக 15 கிலோமீட்டர் சுற்றளவு வரை விரிவுபடுத்தப்பட்டது. இந்த திட்டத்துக்கு அரசாங்கத்தின் நிதி உதவி கிடைக்கவில்லை என்றாலும் அனுராதபுர மாநகர சபை, ஜஸ்டிஸ் போர் எனிமல்ஸ் ஸ்ரீலங்கா அமைப்பு மற்றும் உள்ளூர் மக்களின் முழுமையான ஒத்துழைப்புடன் இந்த இலக்கை அடைய முடிந்தது என்று வைத்தியர் சிமித் நாயக்கார தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை திட்டம் தொடர்பாக மன்னார் மக்களின் எதிர்ப்பு போராட்டம் 60 நாட்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனை தேசிய மக்கள் சக்தி அரசு மதிக்க வேண்டும், மிதிக்கக்கூடாது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
இவ்விடயம் தொடர்பில் புதன்கிழமை அவர் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்த அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் மக்களை அடக்குவதற்காக பலாத்காரங்களை பயன்படுத்தியுள்ளனர். இதனால் சாத்விக போராளிகள் மூவர் காயப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அகிம்சை வழி போராட்டத்துக்கு இம்சை வழியில் காவல்துறை வன்மத்தை பயன்படுத்தியுள்ளது. கடந்த காலத்தில் தமிழரசு கட்சியின் அகிம்சை போராட்டத்தினை பேரினவாத தலைமைகள் பலாத்காரமாக வன்முறையில் 30 ஆண்டுகள் அடக்கியதால் தமிழ் இளைஞர்கள் 30 ஆண்டுகள் ஆயுதம் ஏந்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இந்த படிப்பினையை சிங்கள தலைமைகள் வேகமாக மறந்து செயற்படுகின்றார்கள். அடக்குமுறை, ஒடுக்குமுறை, ஆண்டான் அடிமை முறை சமூகத்துக்கே பொருந்தும் என்பதை தேசிய மக்கள் சக்தி அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். வணக்கத்துக்குரிய மத தலைவர்கள் பந்தாடப்படுவது மக்களை கொதிப்படையச் செய்யும் என்பதை இந்த அரசாங்கம் உணர வேண்டும். மறுத்தால் தமிழ் மக்கள் மிக விரைவாக இந்த அரசு மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள். அவர்களை எதிர்மறையான நிலைக்கு இந்த அரசு தள்ளக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன், ஜனாதிபதி அனுர அறிவிப்பு. தாஜுதீன் கொலை வழக்குக்கு பக்கச்சார்பற்ற விசாரணைகள் தேவை, நாமல் தெரிவிப்பு. யாழில் அதிகரிக்கும் வன்முறை, மர்மமான முறையில் தீக்கரையான படகு. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானுக்கு நேரடி தொடர்பு, வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். இலங்கையுடனான கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இந்தியாவின் திடீர் தீர்மானம். இலங்கையில் விசர்நாய் கடியை முழுமையாக ஒழித்த முதல் மாவட்டம். மன்னார் மக்களின் போராட்டத்தை மதிக்க வேண்டும், மிதிக்க கூடாது, ஸ்ரீநேசன் ஆதங்கம்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.